என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நம்ம ஒரு காலகட்டத்தில் அந்த உபாசன தெய்வங்களை பற்றி நிறைய பேசியிருந்தோம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு உபாசன தெய்வம் அப்படின்லாம் நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம் முன்னாடியே. இப்போ இந்த உபாசனை தெய்வங்கள் வழிபாடுகள் நம் ஜாதக ரீதியில் இப்போ நம்ம எப்படி தான் நம்ம அந்த தெய்வம், ஏன்னா நமக்கு இந்த ராசிக்குரிய உபாசன தெய்வம் நமக்கு பயன்படும் அப்படின்னு நம்ம நினச்சோன்னாலும் கூட, நமக்குன்னு ஒரு ஒரு இஷ்ட தெய்வம் நம்மை பேதி பேணி காப்பது, நம்மோடு பயணிப்பது, நம்மோடு ஒருங்கிணைந்து இருப்பது, நம்மோடு வாசம் செய்வது அப்படின்னு ஒரு தெய்வங்கள் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தெய்வம் இருக்கும். அந்த தெய்வம் தான் நம்மளை ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கோம், நம்மளோட சேர்ந்துருக்கும், நமக்கு என்ன வேணாலும் செய்யும், நம்மளோட பயணிக்கும். அப்படிப்பட்ட உபாசன தெய்வங்கள் நம்ம ஜாதகத்தில் நம்ம அடிக்கடி சொல்லுவோம் முன்னாடியே, அதிக பாகையில் இருக்கக்கூடிய கிரகங்கள், அதிக பலமோடு இருக்கக்கூடிய கிரகங்கள், இதுதான் நம்மை ஆட்சி செய்யும். நம் ஜாதகத்தில் ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடத்து அதிபதியுடைய சாரங்களில் இருக்கக்கூடிய கிரகங்கள், இப்படி எத்தனையோ கிரகங்கள் இருந்தாலும் நமக்கு சாதகத்தை செய்வதற்குன்னு ஒரு சில கிரகம் இருக்கும். அது நம்மோட ஒன்றி இருக்கும், ஒருங்கிணைஞ்சு இருக்கும். இப்போ நம்ம ஜாதகத்துல சூரிய பகவான் பலம் பெற்றிருக்கிறார் அப்படின்னு வச்சுக்குவோம். சூரியனை எப்படி சொல்றோம்? சிவனுடைய அம்சம்னு சொல்றோம். நம்ம ஜாதகத்துல சூரிய பகவான் பலமாக அந்த தெய்வம் நம் உடல் முழுவதும் ஆக்கிரமித்து வேலை செய்து அப்படின்னா நம்ம உடம்புல உபாசன தெய்வமாக இருந்து நம்மளை வழிநடத்தக்கூடியவர் சிவபெருமானாக கூட இருப்பார். அப்படி அந்த சிவபெருமானே நம்மளை வழிநடத்தக்கூடிய தெய்வமா, உபாசனை தெய்வமா, நமக்கு வேண்டிய தெய்வமா, நம்ம விரும்ப தெய்வ விருப்பப்பட்ட தெய்வமா இருக்கார் அப்படின்னா உத்தராஜ கொட்டை போட்டிருப்பாங்க. எப்போதுமே நெற்றியில திருநீர் பூசியிருப்பாங்க. வாயில எப்போ பார்த்தாலும் ஓம் சிவாய நமகன்ற வார்த்தை வரும். அவனின்றி அணுவும் அசையாதுன்னு சிவனையே நினைச்சிட்டு இருப்பாங்க. சிவனுடைய மந்திரங்களை சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. சிவன் கோவிலுக்கு போனா எனக்கு நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. சிவனை பற்றிய பேச்சே இருக்கும். மிகப்பெரிய பற்றுதல் குடும்பத்துல இருக்கு இல்லை, எல்லாம் அவன் பார்த்துக்குவான் அப்படிங்கிற ஒரு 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 எண்ணத்தோட சிவன் மேல அதீத பக்தி இருக்கும். சிவபெருமானை பற்றிய சிந்தனையும் நினைவுகளும் மனசு முழுவதும் உடல் முழுவதும் நிறைஞ்சிருக்கும். உத்தராஜ கொட்டை போடணும், திருநீர் பூசிக்கணும், உத்தராஜ மாலைகளை நிறைய போட பிடிக்கும். இவர்களுக்கெல்லாம் இஷ்ட தெய்வமாக இருக்கக்கூடியது சூரிய பகவான் ஆதிக்கம் பெற்றிருப்பார். சிவபெருமானுடைய ஆதிக்கம் அங்கே இருக்குங்கிறத நம்ம நம்பலாம். ஒரு ஜாதகத்துல இஷ்ட தெய்வமா ஒரு பெண் தெய்வம் அவங்களை ஆளுமை செய்கிறது. அந்த ஜாதகப்படி ஒரு பெண் தெய்வம் தான் அவங்களை ஆளுமை செய்கிறது. எப்போதுமே அவங்க உடல்ல மனசுல பெண்மை நிறைந்த ஒரு கவர்ச்சியான பேச்சு இருக்கும். பாலாம்பிகை அப்படின்னா ஒரு இளம் வயது போன்ற ஒரு தோற்றம், வெகுளியான பேச்சு, சின்ன பிள்ளை மாதிரியே பேசுறது, ஒரு முதிர்ந்த தோற்றமா தெரியாது அவங்கள பார்க்கல. இதெல்லாம் நம்முடைய இஷ்ட தெய்வம் பாலாம்பிகையா இருந்தா, நமக்கு அந்த தோற்றம் இருந்தா அந்த பாக்கியத்தை தரும். இன்னும் சில பேருக்கு மகாலட்சுமியினுடைய அருள் இருக்கும். அந்த மகாலட்சுமி தான் நமக்கு நம்முடைய ஜாதகத்துல விரும்பக்கூடிய தெய்வமா இருக்கும். அந்த தெய்வத்தினுடைய ஆளுமை நம்மகிட்ட இருக்குன்னு வச்சுக்குவோம். மகாலட்சுமியுடைய அருளும் கடாட்சமும் நம்ம உடம்புல இருக்குன்னு வச்சுக்குவோம்.
என்ன செய்யும் உடம்புலாம்? மனசெல்லாம் எப்படி இருக்கும்? சுத்தமாக நீட்டாக ட்ரெஸ் பண்ணுவாங்க. வீட்டை எப்போவுமே சுத்தமாக வச்சுக்கிடுவாங்க. வீட்டை சுற்றி சுத்தமாக வச்சுக்கிடுவாங்க. நல்லா குளித்து எப்பவுமே நீட்டாக ட்ரெஸ் பண்ணுவாங்க. அழுக்கான உடைகள், அழுக்கான ட்ரெஸ் அவங்களுக்கு பிடிக்காது. வீடு எப்பவுமே நீட்டாக வச்சுக்குவாங்க. இனிப்பான பொருட்கள் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மல்லிகைப்பூ, தாமரை பூக்களை பூக்களால் அலங்கரித்து வீட்டை வச்சுக்குவாங்க. பூக்களை தலையில் சூடுவது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வாசனை திரவியங்கள் சென்று போடுறது, அழகாக ட்ரெஸ் பண்ணுறது, அழகாக நகைகள் போட்டுக்கிறது, இதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்படிப்பட்டவங்களுக்கு உபாசனை தெய்வமாக மகாலட்சுமி தான் இருப்பாங்க. இதானே உண்மை. உடல் அளவில், மனசளவில் மகாலட்சுமியுடைய அருள் பரிபூர்ணமாக நிறைஞ்சிருக்கும். அதில் சந்தேகமே இல்லையே. அப்போது ஒரு மனிதனுடைய நடவடிக்கைகளை வைத்து அவர் இந்த தெய்வத்திற்கு ஆளுமைக்குள்ளாகி இருக்கிறார் அப்படிங்கிறத நம்மளால சொல்ல முடியும் இல்லையா? ஒருவருக்கு உபாசனை தெய்வமா குரு இருக்கார், குரு பகவானே இருக்காருன்னு வச்சுக்குவோம். குருவானவங்க எப்படி இருப்பாங்க? ஒரு ஜாதகத்தை பொறுத்தளவில் பெண் தன்மையினுடைய தன்மை இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக நிறைய ஆளுமை நிறைந்தவங்களா, இரக்க குணம் உள்ளவங்களா, உதவி செய்யக்கூடியவங்களா, பாசமாக மற்றவர்களை அரவணைக்கக்கூடியவங்களா கண்டிப்பாக இருப்பாங்க. அந்த விஷயந்தான் இந்த சந்திரன் ஆளுமைக்கு உட்பட்டவர்கள். ஜாதகத்தில் அந்த கிரகம் பலமாக இருக்கும். அப்போ பெண் கிரகத்தினுடைய ஆளுமை இவங்களோட இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த ஆளுமை இருக்கும், நாம் புரிஞ்சுக்கலாம். அப்போது அந்த பெண் தெய்வம் எந்த தெய்வத்தினுடைய ஆளுமை இருக்குது? நீங்கள் காளியாக இருந்தால் ஆக்ரோஷமாக இருப்பாங்க இல்லையா? கோபம் அதிகமாக வரும். லட்சுமி ஆளுமையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கோபம் அதிகமாக வராது, சுத்தமாக இருப்பாங்க. மகாலட்சுமி மாதிரி சிரிச்ச மணிக்கு இருப்பாங்க. எந்த அளவுக்கும் பெரிய சாந்தமான தெய்வம் இல்லையா? காளினா கோபப்படக்கூடிய கூடிய கிரகம், அதிகமாக கோபம் வரும், ஆக்ரோஷமாக வரும். ஒரு விஷயத்தை சொல்லும்போது யாராவது எதிர்த்து மாற்றி பேசுனாங்கன்னா சட்டார்னு கோவப்பட்டு அவங்களை திட்டுவாங்க. இதெல்லாம் காளியினுடைய உபாசனையுடைய தெய்வங்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இல்லையா? இதை வச்சு தெரிஞ்சுக்கலாம்.
சில பேருக்கு கருப்பணசாமி முனியப்ப சாமியுடைய ஆதிக்கம் இருந்தால் அவங்க எதை செஞ்சாலும் சட்டார்னு செய்யணும், பட்டார்னு செய்யணும். யாராவது ஏதாவது பேசிட்டா கோவப்பட்டு சட்டார்னு கை நீட்டுவாங்க, அடிக்க பாய்கிறது, கோபப்படுறது, தன்னுடைய எதிரி முன்னாடி தாக்குறதுக்கு முன்னாடி இவங்க தாக்குறதுக்கு தயாராக இருக்கிறது. இவர்களுக்கெல்லாம் அப்படிப்பட்ட ஆக்ரோஷமான தெய்வங்களுடைய அனுக்கிரகம் இருக்கிறதுன்னு தான் அர்த்தம். இன்னும் சில பேர் இன்னும் சில பேர் நீங்கள் பார்த்தீங்கன்னா குருவோட ஆதிக்கம் பெற்றவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நம்ம ஜாதகப்படி இந்த உபாசனை தெய்வங்களில் குருவோட அனுக்கிரகம் பெற்றவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த குருவோட அனுக்கிரகம் பெற்றவர்கள் எப்படி இருப்பாங்க? குருனா என்ன? உபதேசம் செய்யக்கூடியவர்கள், மற்றவர்களுக்கு தன்னால் முடிந்த கருத்துக்களை, நல்ல விஷயங்களை இந்த உலகுக்கு சொல்லக்கூடியவங்க, கருத்து பரிமாற்றத்தை எடுத்துரைக்கக்கூடியவங்க. குருவோட அனுக்கிரகம் பெற்றவங்க ஆசிரியராக இருப்பாங்க, கற்றுக் கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த குருவோட அனுக்கிரகம் பெற்ற குருவுடைய அந்த உபாசனை தெய்வமாக இருக்கக்கூடியவங்க அவங்களுக்கு நடக்கிறது பூராமே வியாழக்கிழமை நடக்கும். இப்போ என்னோட இதுலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா, எனக்கு திருமணம் நடந்தது வியாழக்கிழமை, எனக்கு பையன் பிறந்தது வியாழக்கிழமை, இப்படி நிறைய விஷயங்கள் வியாழக்கிழமை நடக்கும். குருவோட புத்திகளை நல்ல விஷயங்கள் நடக்கும், குருவோட திசைகளை நல்ல விஷயங்கள் நடக்கும், வியாழக்கிழமை நல்ல விஷயங்கள் நடக்கும். அப்போ யார் இதற்கெல்லாம் என்ன காரணம்? அந்த குரு, குருவோட உபாசன தெய்வமாக குரு இருக்காருன்னு அர்த்தம். எனக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிக பாகையில் இருக்கக்கூடிய கிரகம் என் ஜாதகத்தில் குரு தான் இருக்கார். அப்போ இங்கே வந்துடுறாரா? அந்த உபாசன தெய்வங்களா வந்துடுதா? அந்த அமைப்பை பெறுது அல்லவா? இப்படித்தான் ஒவ்வொருத்தருக்கும் குருவுடைய அனுக்கிரகத்தை பெற்றவர்களுக்கு ஒரு ஞான விமர்சனம் இருக்கும். அவருடைய பேச்சை கேட்பதற்கு, அவருடைய சொற்பொழிவை கேட்பதற்கு பல லட்சம் மக்கள் காத்திருப்பாங்க. நூற்றுக்கணக்கான மக்கள் அதை கேட்பாங்க. அவர்களால் பயனடையக்கூடியவங்களாக இருப்பாங்க. குருவினுடைய உபாசனை தெய்வமாக இருக்கக்கூடியவர்கள், பலம் பெற்றவர்கள் சொல்லக்கூடிய ஜோதிடமோ வாக்கோ வார்த்தைகளோ பலிக்கும். அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அது சரியானதாக இருக்கும் அப்படிங்கிறதுலையும் சந்தேகம் இல்லை. அப்போ இந்த உபாசன தெய்வங்களுடைய செயல்பாடுகளும் திட்டங்களும் அவங்க போடக்கூடிய முயற்சிகளும் ரொம்ப சாந்தமாக மக்களை போய் சேரும். ஆனால் பெரிய பெரிய நிலையெல்லாம் கொண்டு போனாங்க இல்லையா? நிலைமைகள்லாம் என்ன இருந்தது? அவங்களாம் விமர்சனம் பண்ணாத ஆள் இருந்தாங்களா? அவங்கள விமர்சிக்க ஆள் இல்லாமல் இருந்தாங்களா? எவ்வளவு விமர்சனங்கள், பெரிய பெரிய விஷயங்களை, பெரிய பெரிய புஸ்தகங்களை, பெரிய பெரிய ஆன்மீகங்களை, பெரிய பெரிய மத போதகர்களை, அவர்களுக்கு இருந்த விமர்சனங்கள்லாம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, கணக்கில் அடங்காதது. அந்த விமர்சனங்கள்லாம் தாண்டி தான் அவங்க வாழ்க்கையில வெற்றி பெற்றாங்க. அப்போ குருவுக்கு குருவுடைய உபதேசம் செய்யக்கூடியவர்களுக்கு நிறைய பிரச்சனைகளும் உண்டு. அப்போ அவங்க அந்த ஆளுமை இல்லாதவர்கள் அந்த இதுக்குள்ள வந்திருக்க முடியாது, வர முடியாது, வரக்கூடிய வாய்ப்பையும் தராது. அப்போ குருவோட விவாஸ் உபாசனை பெற்றவர்கள் உபதேசம் செய்யக்கூடியவர்கள், குருமார்களாக இருக்கக்கூடியவர்கள், பல விஷயங்களை வெளி உலகத்துக்கு ஆய்வு பண்ணி காட்டக்கூடியவர்கள். இவருடைய ஆக்டிவேஷன் ஃபுல்லாகவே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தை பற்றி ஆராய்ச்சியில் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு ஒன்று சொல்லுவாங்க, நாளைக்கு ஒன்று சொல்லுவாங்க, ஒரு ஒரு விஷயமா அவங்கள்ட்ட இருந்து வெளியே வந்துக்கிட்டே இருக்கும் இந்த உலகத்துக்கு. அப்படிப்பட்டவர்கள் தான் குருவோட உபாசனை தெய்வமாக இருப்பார்கள் என்பதை நாம் புரிஞ்சுக்கலாம். அடுத்து உங்களுக்கு உபாசனை தெய்வமாக முருகன் இருக்காருன்னு வச்சுக்குவோம். என்ன செய்வாங்க? உங்களுக்கு முருகனே உபாசனை தெய்வமாக இருக்கார் அப்படின்னா, இந்த முருகப்பெருமான் எப்படிப்பட்டவர், எப்படி வாழ்ந்தவர், எதையெல்லாம் செய்தவர், அவருடைய வாழ்க்கை காலங்களில் அவருடைய வாழ்வாதாரத்தை எப்படி கொண்டு போனார்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும். அது அப்பாவாக இருந்தாலும் சரி, அம்மாவாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, நட்புகளாக இருந்தாலும் சரி, நியாயம் தவறுனா தப்புனா தப்புன்னு பேசக்கூடியவங்க. அப்பா அம்மா குடும்பத்தை பிரிந்து போய் வாழக்கூடியவங்க, குடும்பத்தோட ஒன்றா இருக்க மாட்டாங்க. அது அப்பாவாக இருந்தாலும் அம்மாவாக இருந்தாலும் அண்ணனாக இருந்தாலும் தம்பியாக இருந்தாலும் தப்புனா தப்புன்னு சொல்லக்கூடியவங்க, தவறுதலை சுட்டி காட்டக்கூடியவங்களெல்லாம் முருகனே அவர்களுக்கு உபாசனை தெய்வமாக இருக்கும். நோய், எதிரி, கடன் எல்லாமே அவங்களுக்கு இருக்கும்.
அதை தாண்டி வெற்றி பெறுவதற்காக தன்னிச்சையாக நின்று தனக்கான ஒரு பாதையை வகுத்து அந்த பாதையில அவர் சொல்லுவாரா இல்லையா? முருகன் என்ன சொல்லுவார்? ஔவையாரை கூப்பிடும்போது ஔவையார் கூப்பிடும்போது என்ன சொல்லுவார்? தனக்கென்று ஒரு மக்கள், தனக்கென்று ஒரு நாடு என உருவாக்கி கொண்டு வாழப்போகிறேன், வேண்டுமானால் அவர்களை வந்து அங்கே பார்க்க சொல்வார். சொல்வாரா இல்லையா? அப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை ஏற்படுத்தக்கூடியவர் தான் முருகப்பெருமான். அப்ப இந்த முருகனுடைய அருளையும் அவருடைய ஆசையை பெறக்கூடியவர்கள் தன்னிச்சையாக தனியாக நின்று செயல்படக்கூடியவர்கள், சடர்னு கோபப்படக்கூடியவங்க. கோபம் அவங்க கூடவே இருக்கும். ஆனா இறுதியில் அவர்கள் எவ்வளவு பெரிய போராட்டத்தை சந்தித்தாலும் வெற்றி அடையக்கூடியவர்கள். அடிக்கடி முருகனுடைய ஆலயத்திற்கு போவாங்க. முருகன் கோவிலுக்கு போகிறதான் இவங்க வாழ்க்கையில ஒரு சிறப்பை தரும். இவங்கெல்லாம் என்ன செய்யலாம்? முருகன் கோவிலுக்கு போகிறது, துவரம் பருப்பை தானமாக செய்கிறது, அல்லது அதாவது பருப்பு சாதம் தானமாக கொடுக்கறது, இதுவெல்லாம் ஒரு பெரிய மிகுந்த ஒரு மகிழ்ச்சியையும் வருத்தமற்ற சூழ்நிலையை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இப்படி ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு விதமான விஷயங்கள் இருக்கும். நாம் உபாசன தெய்வமாக ராசிக்கும் ஒரு உபாசன தெய்வங்களும் நம்ம சொல்லிட்டு வந்தோம் இல்லையா? அது மாதிரி ஒவ்வொரு நிலையிலையும் அடுத்த கட்டம் அடுத்த கட்டம் அடுத்த கட்டம்னு போகிறதுக்காக இந்த உபாசன தெய்வங்களை வைத்து வழிபாடு செய்வது என்பது சிறப்பு. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சாய்பாபா கூட நிறைய பேர் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சாய்பாபா வழிபாடு பண்ணாதவங்களே இல்லை. நிறைய பேர் வியாழக்கிழமை வியாழக்கிழமை தவறாமல் சாய்பாபா கோயிலுக்கு வராங்க. அவங்களுடைய குணாதிசயங்கள், செயல்பாடுகள், அவருடைய எண்ணங்கள் எல்லாம் எப்படி இருந்ததுன்னா, சாய்பாபா ரொம்ப கஷ்டப்பட்டவர். தன்னை எந்த வகையிலும் தாழ்த்தி கொள்ளவும் இல்லை, உயர்த்தி கொள்ளவும் இல்லை. ஒரு சராசரி மனிதனாக வாழ்ந்தவர். தன்னால் இந்த இயற்கைக்கு என்ன செய்ய முடியுங்கிறத செஞ்சு காட்டினவர்.
உலகம் என்பது குறை சொல்லிவிட முடியாது. அப்ப அந்த சாய்பாபாவினுடைய பக்தனாக நீங்க இருக்கீங்க, கடவுளாக சாய்பாபா இருக்கார் அப்படின்னா நீங்க வியாழக்கிழமை அசைவம் சாப்பிடாமல் இருப்பது, வியாழக்கிழமை வியாழக்கிழமை இறை வழிபாடு பண்றது, யாசகம் கேட்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும், யாசகம் வாங்குபவர்கள் யாராக இருந்தாலும் எந்த காரணத்தை முன்னிட்டும் இல்லைன்னு சொல்லாம அவங்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா ஏழைகளின் காவலனாக வாழ்ந்தவர் தான் அவர் சாய்பாபா. அப்ப ஏழைகளின் காவலனாக வாழ்ந்த சாய்பாபா, அதனாலதான் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்க சாய்பாபா கோயிலுக்கு போனீங்கன்னா இந்த வியாழக்கிழமை சாப்பாடு அன்னதானம் நடந்துகிட்டே இருக்கும், கொடுத்துட்டே இருப்பாங்க. உணவு அப்படிங்கிற விஷயம், பசி பட்னிங்கிற விஷயம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட நிலையை இந்த சாய்பாபாவை வணங்கக்கூடிய அவரும் குருதானே, இந்த சாய்பாபா மீது பற்று வச்சிருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாருக்கும் சாய்பாபாவுடைய முழுமையான பரிபூர்ணமான அனுக்கிரகம் கிடைக்கும். நான் சாய்பாபா கும்பிட போறேன், பிச்சை கேட்டால் அவங்களுக்கு ஒன்றும் தரமாட்டேன் அப்படின்னா சாய்பாபாவுடைய முழுமையான அனுக்கிரகம் நமக்கு கிடைக்குமானா கிடைக்காது. எப்பவுமே நினச்சிக்கோங்க, இறைவனை வழிபாடு செய்ய போகிற போது, போய் திரும்புகிற போதும் சில பேர் சொல்லுவாங்க கோயிலுக்கு போயிட்டு வந்தால் பிச்சை போடக்கூடாதும்பாங்க, கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி போடணும், திரும்பி வரும்போது யாருக்கும் போட்டுறாதீங்கம்பாங்க. அப்படின்லாம் ஒன்றும் ஒரு இது கிடையாது. நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வமே கூட உங்களை சோதிப்பதற்காக உங்கள்கிட்ட வந்து கேட்கலாம், எனக்கு ஏதாவது கொடு பசிக்குதுன்னு. அப்போ அந்த நேரத்தில் நாம் இல்லைன்னு சொல்லிட்டோம்னா அந்த தெய்வமே நினைக்கும், என்னடா நம்ம விழுந்து விழுந்து கும்பிட்றான், பசிக்குதுன்னு கேட்குறவங்க உணவு தரலையே. அதுதான் சொல்லுவாங்க கடவுள், பசித்தவனுக்கு உணவு கொடுப்பது தான் சிறப்பு. யாருக்கு பசிக்குதோ, யார் பசியோடு இருக்காங்களோ, யார் கடுமையான பசியில் இருக்காங்களோ அவங்களுக்கு உணவு கொடுத்தோம் அப்படின்னா அது சிறப்பு. அப்போ நம்ம சாய்பாபா கோயிலுக்கு போகிறத விட, அந்த கோயிலை வணங்குறத விட, வெளியில் வரும்போது யாராவது பசிக்குதுன்னு கேட்குற போது உங்களால் முடிந்ததை அங்கே கொடுக்காம வந்துட்டோம் அப்படின்னா, நாம் இத்தனை நாள் அந்த தெய்வத்தை நேசித்த, அந்த தெய்வத்தை வணங்கிய, அந்த தெய்வ தெய்வத்தை கும்பிட்ட அந்த பலன் எதுவும் இல்லாமல் போயிடும். ரொம்ப முக்கியமாக புரிஞ்சுக்கணும்.
இறை வழிபாட்டையும் தெய்வ வழிபாட்டையும் எப்படி பண்றோங்கிறது முக்கியம் இல்லை, எந்த இடத்துல நாம் செய்த வழிபாடு போய் முழுமையாக சேர்ந்ததுங்கிறது முக்கியம். அப்போ நாம் செய்யக்கூடிய வழிபாட்டில் நாம் வணங்கிய தெய்வத்துக்கு முன்னாடி யாரோ ஒருத்தர் யாசகம் கேட்கிறாருன்னா தனக்கிட்ட இருக்கிறத ஏதோ போட்டு வர்றதுதான் சிறப்பு. இல்லை, ஒருத்தர் ஒரு இடத்துக்கு நான் போயிருந்தேன். அந்த இடத்துல போய் அவங்க அங்கே வந்து பிச்சை கேட்குறாங்க. அங்கே ஒரு பெரியவர் வந்து சொல்கிறார், இல்லை இங்கே மாலை போட்டோம், யாருக்கும் பிச்சையெல்லாம் போடுறதில்ல, போங்க அப்படின்றாரு. கோவிலுக்கு மாலை போடுவதென்பது, இறைவனை தேடி போவதென்பது, யாசகம் கேட்பவர்களை துரத்துன்னு சாமி சொல்லலை. பசிக்குதுன்னு வரவனுக்கு சோறு போடாதேன்னு சாமி சொல்லலை. பசித்தவனுக்கு உணவு கொடுன்னு சாமி சொல்லியிருக்கு. எந்த கோயிலுக்கு மாலை போட்டாலும் சரி, முருகனுக்கு போட்டாலும் ஐயப்பனுக்கு போட்டாலும் பசித்தவனுக்கு உணவு கொடு, அதுதான் அந்த அந்த விரதம் பூர்த்தி அடையும், அந்த இறைவனை போய் சேரும். இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா தனக்கு உபாசன தெய்வமா ஐயனாரே இருப்பார், தன்னை காக்கக்கூடிய தெய்வமா இருப்பார், தட்டி கொடுக்கக்கூடிய தெய்வமா இருப்பார். அப்போ இவர்களுடைய குணாதிசயங்கள்லாம் எப்படி இருக்கும்? எல்லாரையும் கட்டி காப்பாற்றுற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கும். இருக்கக்கூடிய எல்லாருக்கும் காவலாக இருக்கணும், எல்லாரையும் காப்பாற்றணும். என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, கடவுள் எனக்கு ஏதாவது ஒரு பெருசாக தந்துட்டா இவங்களை பூரா ஒரு நல்வழிப்படுத்திடுவேன், இந்த ஏரியாவை பூச்சோலையாக ஆக்கிடுவேன், இந்த ஏரியாவில் உள்ளவங்களுக்குலாம் எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்துருவேன், யாரும் பட்டி கிடக்காம பார்த்துக்குவேன் இப்படிங்கிற பேச்சே வரும். எப்படி? ஐயனார் உபாசனை தெய்வமாக இருக்கக்கூடியவர்கள், ஐயனாரை அதிகம் நேசிக்கக்கூடியவர்கள், ஐயனாரை விரும்பி கும்பிடக்கூடியவங்களுக்கெல்லாம் இப்படிப்பட்ட ஒரு எண்ணமும் கண்டிப்பாக அவங்களுக்கு வரும். அப்போ இந்த உபாசனை தெய்வங்கள்ல கூட இவ்வளவு விஷயங்கள் நம்மக்கிட்ட கிடைக்குது அப்படின்னா அது சாதாரண விஷயம் இல்லை. இல்லை, மக்களை தேடி நாம் ஓடுறோம், அது வேறு விஷயம். மக்களுக்காக நம்ம பாடுபடுறோம், அது வேறு விஷயம். உலகத்துக்கு நம்முடைய ஊருக்கு காவல் தெய்வமாக இருந்தது ஐயனார் தான். அந்த ஐயனார் அந்த ஏல் ஏரியாவுடைய எல்கை காவல் தெய்வம். அப்போ அந்த மக்களை பூரா கட்டி காத்தது அவர் தான். அந்த எண்ணம் நம்ம மனசுக்குள்ள ஓடிட்டே இருக்கும்.
முருகனை கும்பிடுகிற போது ஒரு குணம், காளியை கும்பிடுகிறவர்களுக்கு ஒரு குணம், சிவபெருமானை கும்பிடுறவர்களுக்கு ஒரு குணம். உங்களுக்கு பெருமாளே உபாசனை தெய்வமாக இருந்தால் உங்க மனசும் உடம்பும் எப்படி இருக்கும்? என்ன மாதிரி தோணும்? இந்த ஏரியாவில் பெரிய அராஜகம் பண்ணக்கூடிய ஒருத்தர் இருக்கான். இந்த ஏரியாவில் உள்ள மக்களை மதிக்கிறது இல்லை, ஆனால் அவன் பண்றது பூரா அலும்பு. அவன் எந்த வழியில வீழ்த்தலாம், அவனை வீழ்த்தி இந்த மக்களை காப்பாற்றுறதுக்கான வழிகள் எங்காவது இருக்கா? இவனை அழிக்கணும், இவன் இந்த ஊர்ல இருக்கக்கூடாது, இந்த மக்கள் நிம்மதியாக இருக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தணும் அப்படின்னு ரொம்ப சாந்தமாக அமைதியாக அவனோட கம்பெடுக்க மாட்டேங்க, சண்டை போட மாட்டாங்க. அமைதியாக இருந்துக்கிட்டே அவனுக்கு அழிவுக்கான வழிகளை ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. அந்த குணாதிசயம் படைத்தவர்கள் வந்து யார் இருப்பான்னா பெருமாளுடைய அனுக்கிரகம் பெற்றவர்கள். பெருமாளுடைய அனுக்கிரகம் பெற்றவர்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அவர்கள் அசைவம் சாப்பிடுவதை விரும்புறதில்லை. சைவம் தான் ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. சாம்பார் சாதம்னா ரொம்ப பிடிக்கும், தயிர் சாதம் ரொம்ப பிடிக்கும். அதிகப்படியாக அசைவத்தை நோக்கி அவங்க போகிறதில்ல. கம்பு தூக்குறவன், அருவா தூக்குறவன், ரெவல்யூஷன் பண்ணுறவன் அவங்க பழக்கம் வச்சுக்கிறதில்ல. ரொம்ப அமைதியானவங்க, சாஃப்டானவங்களோட தான் அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் இருக்கும். தேவையற்றவங்களோட அவங்க எந்த வரவு செலவுமே வச்சுக்க மாட்டாங்கிறது தான் அந்த பெருமாள் உபாத உபாச உபாச தெய்வமாக இருக்கக்கூடியவங்களுக்கு இருக்கக்கூடிய குணாதிசயங்கள். அதே மாதிரி ஒரு விஷயத்தை செய்ய போகிறோம், இது செய்யலாமா செய்யக்கூடாதா, இது பிரச்சனையை கொடுக்குமா கொடுக்காதா, யார் மூலமாக பிரச்சனை வரும், எல்லாமே அவங்களுக்கு உட்கார்ந்த இடத்துலே தெரியும். இது யார் பண்ணியிருப்பா, இதை யார் செஞ்சிருப்பான்னு கண்ணை மூடி நினச்சாங்கன்னா அவங்களுக்கா தோணும். அது பெருமாளை உபாசன தெய்வமாய் பெற்றவர்களுக்கு மட்டும்தான் அந்த பவர் உண்டு. இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஒரு ஹோட்டலுக்கு போகிறாங்க, ஒரு டீ கடைக்கு போகிறாங்க, எங்கே போனாலும் சரி அந்த இடத்துல சுத்தமாக இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துல ஏதாவது பொருளை வாங்கி சாப்பிடுவாங்க. சுத்தமாக இல்லைன்னா அவங்க சாப்பிட்றது இல்லை.
இந்த பெருமாள் உபாசம் பெற்றவர்கள், உபாச தெய்வமாக இருக்கக்கூடியவர்களுக்கு படுத்து தூங்கணும்னா தலைவாணி வச்சு தூங்கணும். யாராவது காலை அமுக்கி விட்டால் நல்லா இருக்கும்னு நினைக்கக்கூடியவங்க, காலை யாராவது அமுக்கி விடணும் அடிக்கடி வீட்டில் அம்மா மனைவியோ குழந்தைகளோ, எப்பா என் காலை கொஞ்சம் அமுக்கு அப்படிம்பாங்க. இந்த காலை அமுக்கி விட்டு தூங்கினவங்க, அதில் ஒரு சுகம் உண்டு. இதுவெல்லாம் பெருமாளுடைய அனுக்கிரகத்தை பெற்றவங்க. இப்போ இந்த உபாசன தெய்வங்கள் எந்தெந்த ராசிக்கு எப்படி எப்படி இருக்கும் அப்படின்னா பார்க்கலாம். நம்ம ஒரு ஒரு கிரக இணைவை பொறுத்து, ஒரு ஒரு கிரகத்தினுடைய அமைப்பை பொறுத்து அவங்க அவங்களுக்கு ஒரு உபாசன தெய்வம் அமையும். அந்த தெய்வத்தின் படிதான் இவங்களுடைய வாழ்க்கை, வாழ்வாதாரம், பொருளாதாரமும் சிறப்பாக இருக்கும். இவங்களுடைய நடவடிக்கையும் இவங்களுடைய செயல்பாடும் இவங்களுடைய குணாதிசயங்களும் இருக்கும். பார்க்கலாம் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து. கண்டிப்பாக அதை பார்த்துட்டு இருக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. ஜாதகம் பார்க்கணும் விரும்புகிறவங்க தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றேழு முப்பத்தஞ்சு நாற்பத்தொன்று முப்பத்தேழு நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.